இந்த பரிகாரத்தை நீங்கள் அம்பாள் கோயிலும் செய்யலாம், பெருமாள் கோயிலும் தாயார் இருப்பார்கள், அங்கேயும் செய்யலாம். சிவன் கோயில்லையும் அம்பாள் இருப்பாங்க, அங்கேயும் செய்யலாம். அல்லது உங்க வீட்டு பக்கத்துல தனியாக அம்மன் கோயில் இருந்தாலும் அங்கேயும் செய்யலாம். அம்மனுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம், நெல்லிக்காய் மாலையை கட்டி அம்பாளுக்கு போட வேண்டும். அது 11 நெல்லிக்காயாக இருக்கலாம், 21ஆக இருக்கலாம், 27ஆகவும் இருக்கலாம், 51ஆகவும் இருக்கலாம். உங்கள் வசதிக்கேற்ப வாங்கி அதை கோர்த்து அம்மனுக்கு மாலையாக போட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீர வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை செய்தால் மிகவும் சிறப்பு. நெல்லிக்காய் மாலையை அம்மனுக்கு போட்டுவிட்டு அந்த அர்ச்சகரிடம் சொல்லிவிடுங்கள். அந்த நெல்லிக்காய் ஒவ்வொன்றாக எடுத்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுத்துவிடச் சொல்லவும். அல்லது நீங்களே போட்ட மாலையை மீண்டும் நீங்களே திரும்பவும் வாங்கி ஒவ்வொரு நெல்லிக்காயையும் எடுத்து உங்கள் கையால் பக்தர்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஒரே ஒரு நெல்லிக்காயை மட்டும் நீங்கள் பிரசாதமாக எடுத்துச் செல்லலாம். இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் உங்களுடைய பண பிரச்சனை நீங்கும். தீராத பண சிக்கலில் நீண்ட நாட்களாக சிக்கியிருந்தாலும் கூட வரும் வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு நடக்கும் நல்லதை கண்டு நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். பிறகு இந்த பரிகாரத்தை நீங்களே 4 பேருக்கு செய்ய சொல்வீர்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம். எனக்கு இவ்வளவு நெல்லிக்காய் எல்லாம் வாங்க முடியாது, மாலை கோர்க்க முடியாதுன்னு நினைப்பவர்கள் 5 நெல்லிக்காய் வாங்கி அம்பாள் பாதத்தில் வைத்து அதை 5 பேருக்காவது தானம் கொடுத்து பாருங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும்.